சகோதரர்கள் ஈடுபட்டு சுப்பிரமணிய மாநில செயலாளர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இன்னைக்கு ஒரு லேடி ஓசி உறவுக்காக உறவுக்கு கூடதான் இவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை ரொம்ப கேவலமா கொச்சப்படுத்தி இருக்காங்க இத பத்தி இத பத்தி இங்க இருக்கிற மகளிர்களையும் சரி தமிழச்சியும் சரி தமிழர்களையும் சரி இவ்வளவு அவமானமா கேவலமா பேசியிருக்காங்க இத பத்தி நீங்க எதுக்கு எந்த நியூஸ் போட மாட்டேன் நீங்க நேர்பட பேசல அரசியல்வாதி டிஎம்கே அப்படி செஞ்சாங்க ஏடிஎம்கே இப்படி செஞ்சாங்க பிஜேபி அப்படி செஞ்சிச்சு காங்கிரஸ் எப்படி செஞ்சிச்சு கட்சியை மட்டும் பத்தி பேசுறீங்கல்ல தமிழர்களையும் தமிழச்சியும் பத்தி இவ்வளவு கேவலமா பேசுனேன் ராதா ராஜா ராதாராஜனை பத்தி யாரும் ஏன் இன்னும் பேசாம இருக்கீங்க

தமிழ் செக்ஸுக்காக என்ன வேணாலும் செய்வாங்களா இது எதுக்கு பேசணும் ஒன்னு ஓட்டு ஐடி ஆதார் அட்டையும் கொடுத்துட்டு அவங்க ஓடிடணும் நாங்க பீட்டாவே வேணாம் சொல்லிட்டு இருக்கோம் பீட்டா ஆர்வலர் வந்து இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லியிருக்கா இதுக்கு அரசாங்கம் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம் பதில் சொல்லணும் சசிகலாமா பதில் சொல்லணும் ஓபிஎஸ் பதில் சொல்லணும் அவங்களை வந்து எங்களை மன்னிப்பு கேட்க சொல்லணும் தமிழச்சி முன்னாள் தமிழ நாங்க இத்தனை தமிழச்சிகள் இருக்கோம்ல இத்தனை தமிழர்கள் முன்னாடி அவங்க மன்னிப்பு கேட்கணும் இல்லைன்னா நாங்க இதை விடமாட்டோம் இதை எல்லாரும் பார்வர்ட் பண்ணுங்க எல்லா நியூஸ் எல்லாரும்